கோவம் வந்தாலும் அடிப்பான். அவன் எவ்வளோ அடித்தாலும் எங்க சின்ன தெரியாது, சின்ன பையன் தானே. திருப்பி எல்லாம் அடிக்கவும் மாட்டோம். நாம மல்லு கட்டி அவன்கிட்ட இருந்து நாங்கள் இவங்களெல்லாம் பிடுங்கிறது தான் பார்ப்போம்.
மாட்டோம்.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Cerebral palsy சொல்லும்போது அந்த டைம் ஒரு மதரா உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கு?
எங்க அண்ணன் 11 வயசு இருக்கும்போது கோமா ஸ்டேஜ்க்கு போயிட்டாங்க. அண்ணனுக்கு சாப்பாடு ஊட்டுறது, டாய்லெட் போனா க்ளீன் பண்றது. ஒருவேளை கடவுள் வந்து இதனால தான் எனக்கு சின்னதுலேயே ட்ரெயின் பண்ணிட்டாரோ. ரொம்ப அழுவாரு. எதுக்கு அழுவாரு? கோபம் வரும், சாப்பிட மாட்டாரு. அந்த சின்ன பேபிலேயே சம்டைம்ஸ் வந்து ஃபிக்ஸ் வந்துடும்.
ஹஸ்பண்டோட சப்போர்ட், மாமியாரோட சப்போர்ட்லாம் எந்த அளவுக்கு இருந்தது?
ரெண்டு பேருமே இல்லைன்னா
நான் பார்த்த ஃபேமிலிஸ்ல இப்படி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா யார் பிள்ளைய பெத்தாங்களோ அந்த அம்மாவோட அம்மா தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி நான் பார்த்திருக்கேன். மாமியார் ஹெல்ப் பண்ணி நான் பார்த்தது.
சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வச்சு
கோபப்படுற நேரத்துல என்னத்தை விட்டு அடிப்பாங்க, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு கூட கேள்வி வந்து.
முதல் குழந்தை இப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தை நம்ம பெத்துக்கணும் அப்படின்னாவே அந்த பேரண்ட்டுக்கு ஒரு மனச்சிக்கல் இருக்கும்.
3வது பையன் அவர் வந்து autism. அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து கூட்டிட்டு வர்றதுக்கே வெக்கப்படுவாங்க. பூலி பண்றதோ, நடக்கிற விதம் வந்து இமிடேட் பண்ணி நடக்கிறது. ஒரு சிலர் அந்த மாதிரி செய்யறப்ப எனக்கு வந்து
இப்படி ஒரு பேர குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த மருமகள் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணக்கூடாது, சிரிக்கக்கூடாது, என்ஜாய் பண்ணக்கூடாது, ஒரு சினிமாக்கு போகக்கூடாது, ஜாலியா இருக்கக்கூடாது.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு எங்கேயும் போகணும், மீட்டிங் இருக்கு, இப்போ இந்த அழகு போட்டிக்கெல்லாம் போயிட்டு வர நேரத்தில் நான் சொல்லுவேன், நீ போயிட்டு வா விக்கி, பையனுங்களா நான் பார்த்துக்கிறேன்.
இவங்க சூப்பர் மாமியார் இல்ல, சூப்பரோ சூப்பர் மாமியார். cerebral palsy அப்படிங்கிறது மூளை பக்கவாத நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்ச் மாதம் முழுவதுமே செரிப்ரல் பால்சிக்கான அவேர்னஸ் மந்தா தான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல கொண்டாடுறாங்க. இந்த வியாதியில பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைய ஒரு அம்மா எப்படி வளர்த்தாங்க, இந்த உலகத்தை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறத தான் பேச போறோம். விக்னேஸ்வரி பேசலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
மலேசியால இருந்து சென்னை வந்திருக்கீங்க இல்லையா? நீங்க பார்ன் அண்ட் பிராட்டப் வந்து தமிழ்நாடா இல்ல மலேசியாவா?
நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மலேசியா, கேரளா. ஸோ அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு நான் சிங்கப்பூரில் வந்து செட்டில் ஆகிட்டேன்.
உங்களுடைய முதல் குழந்தைக்கு cerebral palsy அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்போ கண்டுபிடிச்சீங்க?
நான் ப்ரெக்னென்சி டைமில் வந்து லேபர் வார்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது சற்று தாமதமாக ஆயிடுச்சு. 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. காலையில் 8 மணிக்கு கூட்டிகிட்டு போய் நைட் 8 மணி வரைக்கும் அவர் வந்து பேபி வந்து ஒன்று வயிற்றில் தான் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து யூஸ்வலி வந்து வயிற்றில் வந்து அந்த ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்கு அந்த இது போடுவாங்களே, ஸோ ஹார்ட் ரேட் வந்து அவருக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஸோ வந்துட்டு இருக்கும்போது அப்போ டாக்டர் சொன்னாங்க, பிள்ளைய வந்து சட்டுன்னு வெளியாக்கணும், இல்லைன்னா வந்து கஷ்டமாயிடும். ஸோ ஆனால் அவர் பிறந்து வந்து
ஸோ பிரசவ வலி வந்ததுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களா?
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டேன்.
எதுக்காக வெயிட் பண்ணணும்? வலி ஜாஸ்தி வந்து நார்மல் டெலிவரிக்காக.
நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணி, ஸோ அது ரொம்ப டிலே ஆகிடுச்சுனால ரொம்ப எமர்ஜென்சி டைமில் வந்து வேக்யூம் பண்ணி தான் அவர் எடுத்தாங்க. ஸோ வேக்யூம் பண்ணி எடுக்கும்போது அவரோட தொப்புள் கொடி வந்து நல்லா ரெண்டு கழுத்தில் ரெண்டு இது சுற்றிடுச்சு. ஸோ அவரால் ஒன்றும் மூச்சு விட முடியாமல் கஷ்டமாயிடுச்சு. ஸோ 2 வீக்ஸ் வந்து ஐசியூவில் தான் வச்சுருந்தாங்க அவரை. ஸோ அவருக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து பிரெயினுக்கு சரியாக போகனால நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்பு வந்து அவருக்கு வந்திருக்கு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒன்றும் சின்ன குழந்தை இல்லையா. ஸோ இவங்க வளர வளர தான் அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ ஆனால் தொடர்ந்து நீங்கள் வந்து செக்கப், மந்த்லி செக்கப் வாங்க, அப்புறம் ஃபிசியோதெரப்பிலாம் அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் கொடுக்கலாமா இப்படின்னு.
உங்க பையன் பேர் என்ன?
இந்த பையன் பேர் தர்ஷன் ராவ். ஃபிசிக்கலி வந்து அவனுக்கு வந்து பாதிப்பு, பட் அவனோட பிரெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு புரிஞ்சிருக்கிற, யார் ஏதாவது சொன்னால் புரிஞ்சிக்கிறது, அவர் பேசுறது, ஆனால் ஸ்பீச் டிலேவாகிடுச்சு.
டெலிவரி டைம் டிலே ஆகி குழந்தைக்கு cerebral palsy, மூளையில ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம் ஒரு மதரா உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்தது?
எங்கள் அண்ணன் ஒருத்தர் என் கூட பிறந்தவங்க. ஸோ அவர் வந்து 11 வயசு இருக்கும்போது அவர் நார்மல் தான், போன எல்லாமே நார்மல். ஸோ அப்போ வந்து ஹை ஃபீவர் வந்து அம்மா அப்பா வந்து கிளினிக் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, normal clinic. So high dose injection கொடுத்து the next day வந்து கோமா ஸ்டேஜ்க்கு போயிட்டாங்க. 6 மந்த் கோமா ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. ஸோ டியூப் வழியாக தான் சாப்பாடு எல்லாமே கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க, இது வந்து அந்த ஹை டோஸ் இன்ஜெக்ஷன் பண்ணதுனால அவங்களுக்கும் வந்து cerebral palsy, ஏன்னா மூளையில் பாதிப்பு வந்துருச்சுல்ல. ஸோ அதனால எனக்கு அந்த சின்ன வயசுல நான் பார்த்தது வந்து இப்போ இவனுக்கும் அது மாதிரி வந்துட்டோன்னே எனக்கு ஒரு ஒரு இது வந்துருச்சு. ஸோ அப்பயே வந்து நான் நினச்சேன், அந்த மாதிரி இருக்குமோ. ஆனால் மைண்டில் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஒரு பயமும் இருக்கும், அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, இல்லை இம்ப்ரூவ் பண்ணி வந்துடணும் அப்படின்னு. ஆனால் எது உண்மையாக சில நேரத்தில் அதுதான் நம்ம ஏற்றுக்கணும். ஸோ அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக 1 வயசு 2 வயசு அது பார்த்து, ஏன்னா நடந்தது வந்து நம்ம யோசிச்சு ஒன்றும் புண்ணியம் இல்லை, இது பாஸ்ட். ஸோ இதுக்கு மேலே வருங்காலத்தில் அவருக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு அது ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு பெண்ணுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கும், அந்த பெண்ணை வந்து அந்த குடும்பமே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இப்போதான் இந்த ஏரால தான் பேசிட்டு இருக்காங்க. பட் நீங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இந்த குழந்தைய நம்ம எக்ஸ்ட்ராவா பார்த்துக்கணும், இந்த குழந்தைக்கு ஒரு விஷயம் பாதிச்சிருக்கு மூளையில அப்படிங்கும்போது அது எப்படி ஹேண்டில் பண்ணீங்க நீங்க?
நான் சின்னதுலேயே வந்து அண்ணனை பார்த்துக்குவேன். அம்மா வந்து இப்போ ஒர்க்குக்கு போயிட்டாங்களா, நாங்கள் தான் வந்து அண்ணனுக்கு சாப்பாடு ஊட்டுறது. ஏன்னா படுக்க வச்சு தான் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும். டாய்லெட் போனால் க்ளீன் பண்ணுறது, சம்டைம்ஸ் குளியாட்டி விடுறது எல்லாமே நாங்கள் செஞ்சு வளர்ந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ எனக்குன்னு ஒரு பிள்ளை வரும்போது நான் யோசிப்பேன், ஒருவேளை கடவுள் வந்து இதனால தான் எனக்கு சின்னதுலேயே ட்ரெயின் பண்ணிட்டாரோ, ஏன்னா நம்ம அது செஞ்சுருக்கோம். சரி இதுதான் சரி, அது வந்து சின்ன வயசுல வந்து அண்ணனை பார்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு பிள்ளையா வந்து வந்திருக்கும் போது இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுவோம். ஏன்னா ஒரு தங்கச்சியோ ஒரு அம்மா இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மோர் கேர் பண்ணுவாங்கல்ல,
அண்ணன் அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. இப்போ உங்க பிள்ளைக்கும் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ராவா அதை பார்த்துக்கக்கூடிய ஒரு பொறுமை இருந்தது அப்படின்னு சொல்றீங்க.
எக்ஸ்ட்ரா.
ஸோ உடனே குழந்தைய எந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணணும்னு டாக்டர்ஸ் சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து அவர் நார்மல் பேபி வந்து அவரால் சக் பண்ண முடியாது, பால் குடிக்கிறது ரொம்ப கஷ்டம், குடிக்க முடியாது.
தாய்ப்பால் குடிக்க முடியாது.
அவர் ஒரு பாலாடை இருக்குல்ல, பாலாடையில் ஊற்றி தான் அவருக்கு ஒரு வழியாக பால் கொடுக்க முடியும். அழுந்துக்கிட்டே இருப்பார், ரொம்ப அழுவார். எதுக்கு அழுவார்? கோபம் வரும், சாப்பிட மாட்டார். அந்த சின்ன பேபிலேயே. ஏன்னா அவருக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஸோ ஒரு டைமு சம்டைம்ஸ் வந்து ஃபிக்ஸ் வந்துடும். ஸோ அப்போனா வந்து ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அட்மிட் பண்ணுறது. ஸோ அவங்க ஆக்சிஜன் வைப்பாங்க. ஸோ ஒரு 2-3 நாள் சென்று ஓகே ரிகவர் பண்ணி வந்துட்டு மறுபடியும் ட்ராவலிங் கூட பண்ண முடியாது. சும்மா இங்கேருந்து ஒரு கிட்ட உள்ள கடைக்கு போயிட்டு ஒரு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் கூட டிரைவ் பண்ணிட்டு அவர் உட்கார வச்சுட்டு போனோம்னா அவ்வளோ கத்துவார். அவர் வெளியே கூட்டிகிட்டு போக முடியாது. வீட்லேயே தான் மோஸ்ட் ஆஃப் டைம் நான் இல்லைன்னா என் மதன் அவங்க டேக் கேர் பண்ணிக்குவாங்க. நான் வீட்டில் இருந்தேன்னா அவங்க மாறி மாறி தான் நாங்கள் டேக் கேர் பண்ணிக்குவோம். அப்புறம் வளர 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 அந்த ஃபிக்ஸ் வந்து வரலை, ஸ்டாப் ஆயிடுச்சு.
பட் ஃபேமிலியா உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது, ஹஸ்பண்டோட சப்போர்ட், மாமியாரோட சப்போர்ட்லாம் எந்த அளவுக்கு இருந்தது?
ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சில குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் வந்து பிறந்துச்சுன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து விட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லாமல்
மனைவியை பிளேம் பண்ணிட்டு சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இது இல்லாமல் என் ஹஸ்பண்ட் இல்லாமல் அவங்களோட தாயாரும் என் கூடயே சேர்ந்து எனக்கு பக்கபலமாக இருந்தது வந்து கண்டிப்பாக அவங்க 2 பேருமே இல்லைன்னா இந்த இவ்வளோ தூரத்துக்கு வந்து நான் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது.
மூளை பக்கவாதம் ஒரு குழந்தைக்கு இருந்தது, அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு பொறுமை வேணும் அந்த தாய்க்கும் அந்த குடும்பத்துக்கும்?
ரொம்பவே பொறுமை வேணும். ஏன்னா அந்த மாதிரி குழந்தைகள் வந்து இப்போ கோபப்படுற நேரத்தில் என்னத்தை விட்டு அடிப்பாங்க, மனசுக்குள்ள ஒரு சோகமாகவும் இருக்கு, என்னடா இது லைஃப் அப்படின்னு ஒரு சூழ்நிலை சம்டைம்ஸ் அந்த மாதிரி ஃபீல் பண்ணோம். என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு கூட கேள்வி வந்திருக்கு. அந்த மாதிரி சில நேரத்தில் பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும், கடந்து போகும், கடந்து போகும் அப்படின்னு இத்தனை வருஷம் நான் கடந்து வந்தாச்சு.
கோவம் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு?
அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து அவ்வளோ பூர்த்தியா இல்லைன்னா அந்த கோபம், இது வேண்டும் எனக்கு இது கிடைக்கல, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஆனா அதை வெளியில நல்லா சொல்ல தெரியுமா அவங்களுக்கு?
அவர் சொல்லுவார், எனக்கு இது வேணும் இதுக்கு வேணும். ஏன்னா எல்லா விஷயம் வந்து நம்ம செஞ்ச முடியாது இல்லைல்ல. சில விஷயம் வந்து நம்ம செய்யலாம், ஒரு சில விஷயம் நம்ம செய்ய முடியாது. நான் சில நேரத்தில் அதை நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
ஒரு தாயா இந்த குழந்தைய வளர்க்கும் போது எவ்வளவு உச்சபட்ச ஒரு கோவத்தை நீங்க எதிர்கொண்டிருக்கீங்க?
சில நேரத்தில் வந்து சில விஷயம் கேட்பாரு, அது வந்து முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்னா அதே மைண்டில் வச்சுக்கிட்டு அவர் போயிட்டு எங்கள் அவங்க பாட்டியை டிஸ்டர்ப் பண்ணுறதும் சரி, இல்லை ஹெல்ப்பரை டிஸ்டர்ப் பண்ணுறதும் சரி, அந்த மாதிரி கோவத்தில் வந்து அடிச்சிடுவார். அப்புறம் வந்து சாரி கேட்பார். அடிச்சிட்ட பிறகு வந்து சாரி கேட்டால் ஒன்றும் இல்லை, நான் அடி வாங்கிட்டாங்கல்ல.
பட் குழந்தை உங்களை அடிச்சா கூட நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
அவங்க நார்மலாக இருந்திருந்தா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்களே. அதனால தான் அவங்க ஸ்பெஷல்லாம் சில நேரத்தில் வந்து அதையும் நம்ம தாங்கிக்கணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி இந்த மாதிரி கை அடிக்கக்கூடாது. சம்டைம்ஸ் வந்து நான் அவரை வந்து எங்கேயாவது லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா அந்த நேரத்தில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
இப்போ அந்த குழந்தையோட சாப்பாடு சாப்பிட்றது இதெல்லாம் வருஷம் கடந்து இப்போ 19 வயசு, இதெல்லாம் எவ்வளோ ஸ்டெப்பாக மாறி இருக்கு? ஃபர்ஸ்ட் நீங்க ஊட்டி விடணும், அதுவே கஷ்டமா இருந்திருக்கும்,
முதல்ல நெஸ்டம்ல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பாலெல்லாம் வந்து கரண்டியில் ஊற்றி கொடுக்கறது, நெஸ்டம்லாம், அப்புறம் கஞ்சி, சோறு கஞ்சி இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் பிளேண்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா அவரால் சோக் பண்ணிக்கோம்ல, சோறுலாம் சோக் முழுங்க முடியாது.
முழுங்க முடியாது.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான். அப்புறம் ஒரு 7-8 வயசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சோறு சாப்பிட ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்சம் கோழி அந்த மாதிரி மீன் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக தான் நம்ம கொடுக்கணும். பிரியாணிலாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் அவர் ஃபேவரட் ஃபுட்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுக்கும்.
செரிப்ரல் பால்சினா நிக்கிறது நடக்கிறது கஷ்டம் அப்படின்றது உண்மையா? அது எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு கஷ்டம்?
உண்மைதான். சில cerebral palsy நீங்கள் பார்த்தீங்கன்னா மொபிலிட்டி, அந்த ஃபிசிக் மொபிலிட்டி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் வந்து குறையா இருக்கும். சம்டைம்ஸ் அந்த நடக்கிறது வந்து அவங்க பேலன்ஸ் வந்து சரியாக இருக்காது. ஒரு சில பிள்ளைங்க வந்து பேலன்சிங் இருக்கும், ஆனால் ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடக்கிறவங்களும் இருக்காங்க. Is depends on the brain, எந்த பகுதியில் ரொம்ப பாதிச்சிருக்கா, இல்லை மைனராக பிரெயினில் டேமேஜ் ஆகிருக்கா, அது டிபெண்ட்ஸ் தான் அவங்களோட உடம்பு.
ஸோ இப்போ உங்களோட பையன் தர்ஷனுக்கு எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு இருந்தது?
அவருக்கு வந்து பேலன்சிங் ஃபிசிக்கலி நீங்கள் கேட்கணுன்னா எனக்கு ஒரு 80% அவருக்கு சொல்லலாம்.
ஜென்ரலாக நார்மலாக இருக்க குழந்தைங்களே டீனேஜில் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸில் சமாளிக்கிறது ஒரு பேரண்ட்டுக்கு கஷ்டம் அப்படிங்கும்போது இந்த குழந்தைங்களை சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம்?
எங்கள் ரிலேட்டிவ்க்குள்ளேயே அக்காவாக இருந்தாலும் சரி, அவங்க சித்தியாக இருந்தாலும் சரி, இவனுக்கு என்னன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஹக் பண்ணிக்குவார், சித்தி ஹக் பண்ணிக்குவார். அது ஒரு சிலருக்கு வந்து ரிலேட்டிவ்க்கு வந்து பிடிக்கல. ஸோ வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம், ஐயா வந்து சின்ன வயசில் இருக்கிற இது வந்து வேறு, இப்போ வந்து நீங்கள் 19 வயசு ஆயிடுச்சுல, சிம்பிளாக போயிட்டு ஒருத்தவங்களை ஹக் பண்ண முடியாது. ஒரு சிலர் வந்து ஏற்றுக்குவாங்க, ஓகே தம்பி தானே, இல்லை அக்கா பிள்ளை தானே, அந்த மாதிரி ஏற்றுக்குவாங்க. ஆனால் not every one அதை பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவருக்கு வந்து அப்போ சின்ன வயசில் நான் ஹக் பண்ணினேன், அப்போ அது அப்போ முடியுது, ஏன் இப்போ முடியல, அந்த கேள்வி வேறு கேட்பார். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், இல்லை ஐயா now you big ready, வளர்ந்துட்டீங்க, சும்மா போயிட்டு பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து அவருக்கே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும், லைக் அப்போ என் பாடியை நாட் நைஸா, அதனால தான் என்னை ஹக் பண்ண விட மாட்றாங்களா அந்த மாதிரி. ஆனால் அவர் ஸ்ட்ரேஞ்சர் யாருமே தெரியாதவங்களை போய் அந்த மாதிரி செய்ய மாட்டார். நம்மளுக்கு ரொம்ப இது வந்து அம்மாவோட தங்கச்சில, என்னோட சொந்த தங்கச்சியில் லைக் சித்தப்பா பிள்ளைங்க அந்த மாதிரி இருக்காங்களே. சில நேரத்தில் அது பார்க்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவர் அன்பாக தான் போயிட்டு ஹக் பண்ணுறாரு, ஆனால் ஒரு சிலர்னால அது புரிஞ்சிக்க மாட்டுறாங்க, அது வந்து தவறாக பார்க்குறாங்க.
ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும்.
பார்த்து பார்த்து ஒரு செய்ய. ஆமாம்.
ஸோ நீங்களே அதை கடக்குறீங்க ஒன்று ஒன்றா. இவங்களோட படிப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஓகே, தர்ஷன் வந்து அவர் படித்ததெல்லாம் வந்து ரெயின்போ சென்டர் ஸ்பெஷல் ஸ்கூல் சிங்கப்பூரில் இருக்குது. அது வந்து அவருக்கு தெரபிஸ்ட் வந்து எல்லாமே இருக்கும். ப்ளஸ் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்க. சோஷியல் ஒர்க்கரே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. சோஷியல் ஒர்க்கர்லாம் இருந்தாங்களா. இப்போ தர்ஷன் வந்து லாஸ்ட் இயர் வந்து கிராஜுவேட் ஆகிட்டான், 18 இயர்ஸ் கிராஜுவேட் ஆகிட்டான்.
கிராஜுவேட்னா நீங்க 12th முடிச்சு டிகிரி முடிச்சிருக்காரு அவரு.
ஸ்பெஷல்ஸ்க்கு சொல்கிறேன், ஸ்பெஷல் நீட்ஸ்க்கு சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்கூலில் ஆஃப்டர் 18 இயர்ஸ் ஆன்வர்ட்ஸில் வந்து கிராஜுவேஷன் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்களா? ஸோ ஒர்க்கிங் என்வாயன்மெண்ட் வந்து இப்போ தர்ஷனுக்கு வந்து வீல் சேர் ஃப்ரீ இல்லை. ஏன்னா அவரோட பேலன்சிங்னா சில நேரத்தில் வந்து சும்மா ஒரு வேலை இடத்துல அவங்க வேலை செய்யணும் கொடுக்க முடியாது. ஸோ இவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன வேலை இருக்கோ, வேலை வாய்ப்பு இருக்கோ, அதை தான் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க.
உங்க பையனை நீங்க வந்து சிங்கப்பூர்ல கிராஜுவேட் ஆக்கியிருக்கீங்க படிக்க வச்சு.
ஆமாம்.
முதல் குழந்தை இப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தை நம்ம பெத்துக்கணும் அப்படின்னாவே அந்த பேரண்ட்டுக்கு ஒரு மனச்சிக்கல் இருக்கும் இல்லையா, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அது உங்களுக்கும் இருந்ததா? அதை எப்படி உடைச்சிங்க?
இல்லை, அப்படி நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு. எல்லாமே மொத குழந்தை இப்படி வந்துச்சுன்னா ரெண்டாவது குழந்தையும் அப்படி தான் இருக்கணும்னு நம்ம அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கல. ஆக்சுவலி ஒரு ஒரு ஆண் பையன் இருக்கா, ஒரு பொண்ணு இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு பேர் வந்துடணும் அப்படின்னு. ஸோ அதனால second son, but he's normal. But unexpected வந்து என்னோட மூன்றாவது பையன், அவர் வந்து autism. ஸோ அவர் ஒரு 3-4 வயசு இருக்கும்போது அவர் ஐ கான்டாக்ட், அப்புறம் மேலே ஏறி குதிக்கிறது, பேச்சு ஒன்றும் வரலை. ஸோ அப்போ எனக்கே ஒரு சந்தேகம் வந்து ஹஸ்பண்ட்டை சொல்லி, ஸோ அரேஞ்ச் பண்ணுவோம், நம்ம போயிட்டு டாக்டரை போய் மீட் பண்ணுவோம். ஸோ அவனுக்கு வந்து சைக்காலஜிஸ்ட் டெஸ்ட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணாங்க, he is என்னது மைல்ட் autism. ஆட்டிசம்காக ஸ்பெஷல் ஸ்கூல் வந்து சிங்கப்பூரில் இருக்குது. ஸோ அவர் வந்து இப்போ அங்கே ஸ்டில் படிக்கிறாரு. அவருக்கு இப்போ 12 இயர்ஸ்.
இப்போ உங்க ஹஸ்பண்டும் தமிழ் தான், உங்க அப்பா அம்மா?
தமிழ். எங்கள் அப்பா வந்து தமிழ், அம்மா வந்து பிறந்தது வளர்ந்தது வந்து சைனீஸ். பட் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது இந்தியன் ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துட்டாங்க, தத்து கொடுத்துட்டாங்க.
தமிழ்நாட்டுல எந்தெந்த இடங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
சென்னை வந்து ஷாப்பிங் அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி அப்புறம் கோயிலுக்கு போவோம், திருவண்ணாமலைக்கு போகுவோம், திருச்செந்தூருக்கு போவோம். ஏன்னா எப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி இப்போ தர்ஷன் அண்ட் வினேஷ் தான் என் கடைசி பையன், அந்த மாதிரி அவனாலும் சொல்கிற கோயிலுக்கு சில பேர் சொல்லுவாங்களே, இந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கங்க, அவருக்கு அவர் சொல்கிற கோயிலெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம போவோம். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து அது ஒன்று நான் நினச்சிக்குவேன், ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இதை நடக்கணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் வைப் பண்ணலாம், அது எப்படி இருந்தாலும் அதை சுற்றிட்டு வந்து அந்த சூழ்நிலை வந்து எனக்கு அமைஞ்சிரும்.
திருச்செந்தூர் முருகன்லாம் எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
இந்த மாதிரி குழந்தைகள் வந்து முருகனுக்கு வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் தான் வந்து தமிழ் கடவுள். அப்புறம் அவங்கள ஸோ அதனாலேயே வந்து அந்த கனெக்டட் கூட்டிகிட்டு போயிட்டு இதுக்கு பூம்பாறை கோயிலுக்கும் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பூம்பாறை கோயிலுக்கு வந்து அவரு அவ்வளோ சாதாரணமாக போக முடியாது.
இல்ல பூம்பாறை முருகன்.
கொடைக்கானல் பூம்பாறை கோயில் அது.
ஓகே.
ஆனால் போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சிலர் சொல்லும் போது அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம போகணும்னு நினைப்போம், பட் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து என்னால் போக முடியாதுன்னு சொல்கிறவங்களும் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நினைப்பேன் அப்படியா சரி நான் போய் பார்க்குறேன்னா, ஆனால் நான் போயிட்டு வந்துடுவேன்.
ஏன் நம்ம நாட்டுல தாய்ப்பாசத்தெல்லாம் பயங்கரமா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, நார்மலா உள்ள குழந்தைங்களை விட இந்த மாதிரி தெய்வ குழந்தைகள், அதாவது ஒரு பாதிப்பு, ஆனா அந்த குழந்தைங்க வந்து அவ்வளோ நல்ல குழந்தைங்க, அதை பார்த்துக்கிற தாயுடைய பொறுமையும் சவாலும் சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட தாய்களெல்லாம் ரியல் சிங்கப்பெண், ரியல் ஹீரோயின்ஸே இந்த தாய் தான். இன்னைக்கு வந்து தர்ஷனும் வந்திருக்காரு. தர்ஷன் ஹாய், வணக்கம்.
Radatama.
Darshan எப்படி இருக்கீங்க?
Dude.
Darshan, அம்மாவை எவ்வளோ பிடிக்கும்?
Mama.
Mom dad.
Momo Nice.
mom. தர்ஷனுக்கு வந்து பேச்சுன்றது கண்டினியூஸாக வராது. ஸோ அவர் என்ன சொல்றாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுப்பீங்க ஆரம்பத்துல இருந்து?
ஒரு 7 வயசு 8 வயசு தான் அம்மா அப்பா அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆனால் அந்த வருஷத்தை கடந்து நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்களா நிறைய வார்த்தைகள் வந்து அவர் ஆனால் மிக்ஸ் பண்ணுவார். தமிழ் வந்து அவர் நாக்கால் அவர் சரியான என்ன நம்ம அழுத்தமாக பேசுறது வந்து அவர் சரியாக வராது. அவருக்கு ஈஸியாக வர வேர்ட்ஸ் வந்து இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொல்லிடுவார். ஆனால் நம்ம வந்து அவருக்கு வந்து தமிழில் தான் பதில் சொல்லணும். ஸோ அவர் நம்மள்ட்ட அவர் கூட நம்ம இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாருன்னு அது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும்.
இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கும்போது பேரண்ட்ஸ் பொது இடத்துக்கு கூட்டிட்டு போறதையே வந்து தவிர்த்துடுவாங்க. பட் நீங்க ஏன் தவிர்க்கணும், என் குழந்தை எல்லாரும் பார்க்கலாம், இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எந்த அளவு முன்னெடுக்கிறீங்க?
இந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க, வெளியே கூட்டிகிட்டு வர்றதுக்கே வெக்கப்படுவாங்க. ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க, இல்லை ஒரு மாதிரியாக பார்க்குறதோ இல்லை பூலி பண்ணுறதோ. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு சில பேர்த்துக்கு தெரியாது, அவங்க நடக்கிற விதம் வந்து அது மாதிரி இமிடேட் பண்ணி நடக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன வயசில் நான் அவர் சின்ன வயசாக இருக்கும்போது நான் கூட்டிகிட்டு போகிறப்ப ஒரு சிலர் அந்த மாதிரி செய்கிறப்ப எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதுக்காக நம்ம பிள்ளையை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகாமல் இருக்க முடியாதுல்ல. ஏன்னா அவங்களும் அந்த வெளி உலகத்துக்கு தெரியணும். வீட்டிலே வச்சுருந்தா அவங்க எப்படி வெளி உலகத்துக்கு கற்றுக்குவாங்க? ஸோ நான் எப்படி எங்கே ட்ராவல் பண்ணாலும் உலகம் என்ன நம்ம பிள்ளைய நினைக்குது அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து நான் நினைக்க மாட்டேன். நீங்கள் நினைக்கிறவங்க நினச்சிட்டு தான் போகட்டும். ஆனால் நம்ம மேற்கொண்டு நம்ம பிள்ளையை நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போனால் தான் அவங்களுக்கு வெளி உலகத்துக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளை வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவருக்கு உருவாக்கக்கூடாது. அதனால எங்கே நான் ட்ராவல் பண்ணாலும் அவர் நான் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
அம்மா எல்லா இடத்துக்கும் உங்களை வெளியே கூட்டிட்டு போவாங்களா?
Ama.
எங்கெல்லாம் போனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
10, 10, 10,
சென்னை பிடிக்குமா?
Klang home town, Malaysia,
மலேசியால.
TB,
JB, Johor Bahru,
Assam,
Assam.
Assam பிடிக்குமா? கோவிலுக்கு போறது ரொம்ப பிடிக்குமா தர்ஷனுக்கு? எந்த கோவில் ரொம்ப பிடிச்ச கோவில்?
Bata
மலேசியா Batumalai Murugan பிடிக்குமா?
Malaysia Batumalai Murugan
ஆனா அந்த முருகன் கோவில் போறதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குல்ல? எவ்வளவு ஸ்டெப்ஸ் இருக்கு?
Dos.
272 படிகள்
அவ்வளவு படியும் தர்ஷனே ஏறி பட்டுமலை முருகனை போய் பார்த்துட்டு வந்துடுவாருல்ல?
A.
ஆ ஓகே.
ஏறிடுவார். ஆக்சுவலி அன்னைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னுக்கு நான் கூட்டிகிட்டு போனேன் பத்தி கேஃப்க்கு.
ஆ ம்
272 படியும் 5 நிமிஷம் 40 வினாடி டக்கு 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 டக்குன்னு ஏறிட்டாரு.
ஆ பட்டுமலை முருகன் ரொம்ப பிடிக்குமா?
Mama.
இந்த முருகன் கிட்ட என்ன கேட்டீங்க?
Don't know, sir.
சொல்ல தெரியல.
Don't know say. பாத்தீங்களா, நம்மலாம் கடவுள்கிட்ட போனா அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. பட் அந்த குழந்தை வந்து என்ன கேட்கறதுக்கு போல, அந்த முருகனை பாக்குறதுக்காக போனேன்னு சொல்றாரு.
பார்க்கறதுக்கு போனோம். அந்த என்வாயர்மெண்ட் அவருக்கு பிடிச்சிருக்கு, அந்த வைப் பிடிச்சிருக்கு.
யார்கிட்டயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, அன்பு மட்டும்தான் அவங்களுக்கு தேவை.
அதுதான் அவர் அதிகமாக எதிர்பார்க்குறாரு. நம்ம nobody love me, nobody like me அப்படின்னு அவர் சொல்லுவார். இல்லை அப்படி நான் சொன்னேன், அப்படி எதுவும் இல்லையே, நிறைய பேர் உங்களை லவ் பண்ணுறாங்களே அப்படின்னு நான் சொல்லுவேன், ஷேர் பண்ணுவேன் நான்.
Darshan, we like you so much. இங்க இருக்கிற எல்லாருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே? Darshan happy?
Happy.
Super. Physically challenge people இந்தியாவில் எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் வந்து லிஃப்ட் இருக்காது. நிறைய அவங்க மூவ் பண்ணுறதுக்கோ அவங்களோட சீட்ஸோ அந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்காது. ஒரு சறுக்கு மாதிரி போட்டிருக்கணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஃபாரின்ல இருக்குது அப்படின்னா இங்கே இந்தியாவில் ஃபிசிக்கலி சேலஞ்சு குழந்தைகள் ரொம்ப வசதியாக அவங்க எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வர்றதுக்கு என்னென்ன வசதிகள் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இப்போ தர்ஷன் வந்து அங்கே வந்து ஈஸ்கூட்டர் ஓட்டிகிட்டு போவார். ஓ சிங்கப்பூர் சுற்றிட்டு வந்துடுவார். அதுக்கு தகுந்த மாதிரி லிஃப்டாக இருந்தாலும் சரி, அந்த பாதைகள் சரியான பாதைகள் வந்து அமைச்சு வைக்கிறதாலும் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அது அமைச்சு வச்சிட்டனால இவங்க வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இப்போ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து கீழே வந்து நடக்க வச்சு தான் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த பாதைகள் வந்து சில நேரத்தில் வந்து குழி மேடு பள்ளமாக இருக்குது. ஸோ தர்ஷன் வந்து நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரியான பாதைகள் வந்து அமைச்சு வச்சுட்டாங்களா வரப்போகிற காலத்தில் வந்து தர்ஷன் மாதிரி உள்ள பிள்ளைங்களுக்கு இண்டிபெண்டாக ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தர்ஷன் வந்து உங்களை முத முதல்ல அம்மான்னு கூப்பிடும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பேசவே முடியாது, அந்த ஸ்பீச் டிலே, இங்கெல்லாம் மசல் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற நேரத்தில் அம்மான்னு கூப்பிட்ற நேரத்தில் இந்த பிள்ளை எப்போ அம்மான்னு கூப்பிடும் அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா?
அதுக்கு எத்தனை வருஷம் காத்திருந்தீங்க?
அது ஒரு 3-4 வருஷம் பிடிச்சது.
4 வருஷம் கழிச்சு அம்மான்னு கூப்பிட்டாரா?
கழிச்சு கூப்பிட்டாரு.
ஓகே.
அந்த வார்த்தை சொல்லும் போது ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக எல்லாத்துக்கிட்டையும் தர்ஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தர்ஷன் அம்மா சொல்கிறான், அப்பா சொல்கிறான். இன்னும் அப்போ அந்த எதிர்பார்ப்பு இன்னும் ஒரு படி மேலே வந்துச்சு. இன்னும் ஒரு 2-3 வார்த்தைகள் சேரக்கூடாதா, ஒரு வாக்கியமாக சொல்லக்கூடாதா?
தர்ஷன் அம்மான்னு கூப்பிடலாமா இப்போ?
Amma.
அம்மாக்கு நீங்க அம்மான்னு கூப்பிட்டாலே அவ்வளோ பிடிச்சிருக்கு, சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க அம்மா இல்ல?
தர்ஷனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
B N
biryani பிரியாணி பிரியாணி பிடிக்கும், ப்ரான் பிடிக்கும்,
biryani பிடிக்குமா? ஓகே.
D
chicken பிடிக்கும்.
வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிக்கும்? ஸ்கூட்டர்லாம் ஓட்டுவீங்களா?
S
scooter ஓட்டிட்டு ரொம்ப தூரம் போயிடுவீங்களா சிங்கப்பூர்ல?
S
தனியாவே போக முடியும் அப்படி?
தனியாகவே போயிட்டு வந்துடுவார்.
அப்படியா?
எந்த MRT station nearest MRT station எனக்கு கூட தெரியாது. அவர் நேவிகேட் பண்ணி சொல்லிடுவார், அம்மா இதுதான் நியரஸ்ட் எம்ஆர்டி, இப்படி போங்க.
ஆஹா.
எனக்கு என்னையோட நான் அவரை வழி காட்டுறதோட அவர் தான் என்னைய வழி காட்டி கூட்டிகிட்டு போவார்.
ஓகே. தம்பி கூட எல்லாம் சண்டெல்லாம் போடுவாரா தர்ஷன்?
அதெல்லாம் நடக்கும். It's normal.
இப்போ ஒரு வயசு என்ன?
19 வயசு.
இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க, அந்த பெத்தவங்க, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஃபைனலி?
நம்பிக்கை இழந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம குழந்தையும் சாதிக்கும், அவங்களால முடியும். ஏன்னா இவர் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு அடி ரெண்டு அடி எடுத்து வைக்கும் போதே ஒரு நம்மளுக்கு இந்த பையன் வந்து கையை விட்டுட்டு நடந்துருவானா, இண்டிபெண்டாக நடந்துருவானா அப்படின்னு எதிர்பார்த்து இன்னைக்கு இண்டிபெண்டாக ஸ்கூட்டர் எடுத்து ஒரு சிங்கப்பூரே சுற்றிட்டு வர அளவுக்கு வந்து அவர் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காருன்னா கண்டிப்பாக ஒன்று நம்மளோட நம்பிக்கை ஒன்று இருக்கும். உங்களை எப்படியாவது ஒரு இண்டிபெண்டாக கொண்டுட்டு வந்துடணும். மொதல் வந்து அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். கவலை வேண்டாம். ஏன்னா கவலை வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை வருது. நடந்தது வந்து யோசிக்காம வருங்காலத்தில் வர்றது என்ன அது மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போய்கிட்டே இருந்தோமா கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் நம்மளுக்கு வெற்றி நம்பிக்கையில் இருக்கு.
எக்ஸாக்ட்லி. இல்ல எப்பயுமே மாமியார் மருமகள் சண்டை, இதை பத்தியே பெண்கள் பேசணுமா அப்படின்ற மாதிரி இங்க ரொம்ப ஒத்துமையான ஒரு மாமியார் மருமகள். உங்க பேருங்கம்மா?
சாந்தகுமாரி.
உங்க மருமகளையும் உங்க பேரனையும் எப்படி பாத்துக்கிறீங்க?
நல்லா பார்த்துக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான், கோவம் வரும். எனக்கும் கோவம் வரும் ஒரு ஒரு நேரம், என்னடா அந்த மாதிரி பண்ணுறான். ஆனால் இருந்தாலும் அவனுக்கு தெரியாது.
நான் பார்த்த ஃபேமிலிஸ்ல இப்படி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா யார் பிள்ளைய பெத்தாங்களோ அந்த அம்மாவோட அம்மா தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி நான் பார்த்திருக்கேன். மாமியார் ஹெல்ப் பண்ணி நான் பார்த்தது இல்ல.
அவனுக்கு பிறந்ததுலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் வச்சு இப்போ வரைக்கும் அவனை நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். சாப்பாடு ஊட்டுறது, போகிறது, செய்கிறது.
அப்படியா? சூப்பர் மாமியாருங்க.
ஆனால் கோவம் வந்தாலும் அடிப்பான். ஆனால் அது அவனுக்கு தெரியாமல் அடிக்கிறான், அது வேறு ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது.
அப்படியா? தெரியாம அடிக்கிறாங்க.
அவனுக்கு அந்த அப்புறம் சாரி சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். நான் தான் சண்டை அடிப்படி சண்டை
ரெண்டு பேரும் சண்டைலாம் போட்டுக்கவே மாட்டீங்க குழந்தை வளர்க்கறதுல நீங்க ரெண்டு பேரும்?
சண்டைலாம் இல்லை, நான் சண்டை போடல.
சண்டை போட்டு என்ன செய்ய போகிறோம்? இன்ன வரைக்கும் அவன் என் கூட தான் படுத்திருப்பான். சின்ன பிள்ளைலாம் ரொம்ப பிக்ஸு வரும். 6 6 7 10 வயசு 12 வயசு வரைக்கும் வரும். அந்த அவன் பிக்ஸு வந்தாலே எனக்கு அந்த கட்டில் அதிர்றது அப்போக்கே தெரிஞ்சிடும். அப்போ அந்த அதிர்வே தெரியும் அவனுக்கு பிக்ஸு வந்துருச்சுன்னு.
தூங்கிட்டு இருந்தாலும் எழுந்திருவீங்க.
உடனே மருமகளை கூப்பிட மகனை கூப்பிட வரும். மருமகள் வந்து அவனை அடித்து தட்டி அது ஒரு 10-15 நிமிஷம் ஆன அப்புறம் இதாகும். அவனும் அப்படி தோண்டு இல்லை தோண்டெல்லாம் போகல.
என்னைக்காவது சோர்ந்து போவீங்களாமா ஐயோ அப்படின்ற மாதிரி எல்லாம்?
கோவம் வரும் ஒரு சமயம், இந்த பையனை அப்படி பண்ணுறான் சரி, அது கொஞ்ச நேரம் தான். அவன் எவ்வளோ அடித்தாலும் தான் எங்கள் சின்ன தெரியாது, சின்ன பையன் தானே, அவனுக்கு ஒன்றும் தெரியாமல் தான் அடிக்கிறான். அவனை ஏசி புண்ணியல
பெண்கள் எவ்வளவு பாசிட்டிவா இருக்காங்க பாருங்க. My God.
திருப்பியெல்லாம் அடிக்கவும் மாட்டோம்.
குழந்தைய அடிக்க மாட்டீங்க.
அடிக்க மாட்டோம், அடிக்க மாட்டோம்.
அவனை அடித்தா அவனுக்கு இன்னும் கூட கோவம் வந்துடும். அவனை அடி எவ்வளோனா நானும் வாங்கிக்குவேன்.
அடி நாங்கள் வாங்கிக்குவோம், ஆனால் திரும்ப அடி
அடிப்பான், அப்படி பிடிச்சி இழுத்துருவான் தள்ளு. ஆனால் வாங்கி
வலிக்கும்ல அப்ப கூட பொறுமையா தான் இருப்பீங்க வலிச்சாலும்.
அடிக்க வலிச்சு திருப்பி ஓங்கி நம்ம மல்லு கட்டி அவன்கிட்ட இருந்து நாங்கள் இவங்களெல்லாம் பிடுங்கிறது தான் பார்ப்போம்.
வலிச்சாலும் பொறுமையாக தான் இருப்போம். ஒரு திரும்ப ஒரு
ஓ, யாரை அடிச்சிட்டு இருக்காங்களோ
அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் அவனை பிடுங்க தான் பார்ப்போம்.
கொண்டு வந்து தனியா வச்சுட்டு அமைதியாரு அவர் கொஞ்சம் சமாதானப்படுத்தி
சமாதானம் பண்ண பார்ப்போம்.
பிடிச்சி இழுக்கிற வரைக்கும் கோவம் வந்து அடிப்பாரு.
கோவம் வரும்.
என்ன ஆகும்னா அவன் கேட்குற பொருள் நம்ம அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான் நாங்கள் அம்மாட்ட, அது கிடைக்கலன்றப்ப அந்த கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டு அவன் மைண்ட் அப்படியே டிஸ்டர்ப் ஆயிடுறது.
சாந்தகுமாரிம்மா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். இப்படி ஒரு பேர குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த மருமகள் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணக்கூடாது, சிரிக்க கூடாது, என்ஜாய் பண்ணக்கூடாது, ஒரு சினிமாக்கு போகக்கூடாது, ஜாலியா இருக்கக்கூடாது, நீ அந்த குழந்தையே பார்த்துட்டு அது மட்டும்தான் அப்படின்றது வந்து ஜென்ரலா ஒரு ஃபேமிலியில இருக்கும். மாமியார் அப்படிதான் சொல்லுவாங்க. பட் நீங்க எப்படி உங்க மருமகளை பாத்துக்கிறீங்க?
நாங்கள் அந்த மாதிரி சொல்ல, அப்புறம் ஏதாச்சும் செய்கிற வேலை எங்கேயும் போகிறது வர எதாக இருந்தாலும் நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு எங்கேயும் போகணும், மீட்டிங் இருக்கு, இப்போ இந்த குக்கிட்டு கொலனரியா அந்த கிங் ஆஃப் கொலனரிக்கெல்லாம் போவாங்க.
சிங்கப்பூர்ல டிவி ஷோ,
டிவி ஷோக்கு போவாங்க. அப்போ அந்த பையனுங்களாம் நானாக 3 பேர்த்தையும் பார்த்துக்குவோம். அப்படி எதுவும் சேட்டை கிட்ட போனா நான் அப்போ கால் பண்ணி சொல்லுவோம், ஒன்றும் இருக்காது.
பாருங்க, இதுக்கெல்லாம் மாமியாரோட சப்போர்ட் தான் பெருசா இருந்திருக்கு.
குக் வந்து எப்போதும் குக் வந்து அதுதான் இருக்கும்.
வீட்லேயும் குக் பண்ணுவாங்க.
ஒண்ணுன்னு வந்து பியூட்டி பேஜ்னு நான் போயிட்டு வந்திருக்கேன்.
பியூட்டி பேஜ் நிறையா அதெல்லாம்
பியூட்டி
போயிட்டு வந்திருக்கேன்.
போவாங்க.
அம்மா, இப்படி எல்லாம் அவங்க போகும்போது நீங்க ஒண்ணுமே சொன்னது இல்லம்மா?
நான் ஒன்றும் சொன்னது இல்லையா, போவாத ஏன் அதுலலாம் சேர்ந்து வரைகிற அதெல்லாம் நான் ஒன்றும் சொன்னேன். அழகு போட்டிக்கெல்லாம் போயிட்டு வர நேரத்தில் நான் சொல்லுவேன், நீ போயிட்டு வா விக்கி, பையனுங்களா நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு எதுவும் பிரச்சனை சாப்பாடு கீப்பாடு ஊட்டி குளிப்பாட்டி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு தான் முடிச்சுட்டு வா. ஒரு நாளைக்கு வெளியெல்லாம் கூட போயிருக்கேன், இந்தோனேஷியாக்கெல்லாம் போயிருக்காங்க, தாய்லாந்துக்கெல்லாம் போயிருக்காங்க, போயிட்டு அந்த பிரிட்டிஷ் பேஜனுக்கெல்லாம் போயிருக்காங்க. அப்போ அவங்க போகிற நேரத்தில் பிள்ளைங்களை எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிறது.
இவங்க சூப்பர் மாமியார் இல்ல, சூப்பரோ சூப்பர் மாமியார். எப்படிமா இவ்வளோ அழகா பாத்துக்கிறீங்க?
எனக்கு மகளுங்கள 3 பேரும் மகனுங்க தான். பெரியவர், ரெண்டாவது, மூணாவது, பையனுங்க, 3 மருமகங்க.
சரி, 3 பையங்க. அதனால மருமகளை மகள் மாதிரி பாத்துப்பீங்களா?
பார்த்துக்க ஆரம்பத்துல இருந்து இப்படியே தான் இருக்கிறேன்.
மகளா இருந்தாலும் குழந்தை ஒரு பிரச்சனையோட வீட்டுல இருக்கும்போது அந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னா ஒரு தாய் சொல்லுவாங்க. ஆனா மாமியாரா ஆகும்போது அது சொல்ல மாட்டாங்க பெரும்பாலும் இல்லையா? பட் அவங்க உங்களை மகளாவே நினைக்கிறதுனால தான் அப்படி சொல்றாங்க. உங்களுக்கு அந்த வேல்யூ அந்த இது தெரியுதா?
தெரியுது. ஏன்னா ஒரு அதனால நான் சொன்னேன் ஆரம்பத்திலே, நான் சொன்னேன்
இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா அப்புறம் நான் சப்போர்ட் எல்லாம் பண்றதுனால
நீங்க அழகி போட்டியிலும் ஜெயிச்சிருக்கீங்க.
ஜெயிச்சிருக்காங்க. அழகு போட்டிக்கெல்லாம் போவாங்க, லைஃப்ல நாங்க பார்ப்போம்.
இதுல வந்து இவங்க இன்னொரு லெசனும் சொல்றாங்க. ஆக்சுவலா குழந்தைங்க வந்து ஒரு பிரச்சனையோடு இருக்கும்போது தாய் தியாகி, தாய் பாசம் அப்படிங்கிறத வந்து அந்த தாய் தனக்கான எந்த விஷயங்களையும் செய்யாம பாத்துக்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. தனக்கான விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தையும் நேசிச்சு குடும்பத்தோட சப்போர்ட்டோட கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு விக்னேஸ்வரி வந்து சிங்கப்பூர்ல இருக்கிற டிவியில குக்கிங் ஷோல அவங்க ஜெயிச்சிருக்காங்க, அழகி போட்டியிலும் ஜெயிச்சிருக்காங்க. குடும்பமா அந்த குழந்தையும் பாசமா வளர்க்குறாங்க. தனக்கான ஐடென்டிட்டியை லூஸ் பண்ணாம ரெண்டு பேருமே ஒரு ஒரு சூப்பரான ஒரு நிறைவான ஒரு மாமியார் மருமகள். Thank you.
Thank you. Thank you.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. South India's number 1 travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.